Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடந்த ரெண்டு வாரமாக பரபரப்பாக இருந்தது. அவர் டெல்லி சென்றார், இவர் டெல்லி சென்றார், அங்கே இந்த கூட்டம் நடந்துச்சு, இங்கே இந்த கூட்டம் நடந்துச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரமாக வந்து இந்த பரபரப்பு செய்தி இருந்துச்சு. அதுக்கு இன்றைக்கி முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது அப்படின்றதா பார்க்குறோம். அந்த அடிப்படையில் amitshah தமிழ்நாடு வந்து நேற்று இரவு வந்தார். இன்றைக்கி வந்து சில பல இடங்களில் போய் சந்திச்சு போ பேசி முடிச்சு ஒரு முடிவுக்கு வந்து உறுதியானது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, amitshah அதாவது மோடியும் திரு எடப்பாடி அவர்கள் தலைமையிலும் ஆன கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ஒரு மூன்று ஒரு மூணு வாரமாக வந்து அந்த சலசலப்பு இருந்துச்சு. மோடி செங்கோட்டையன் செல்கிறார், அண்ணாமலை செல்கிறார், எடப்பாடி பழனிசாமி செல்கிறார், கூட்டணி பற்றி கூட்டணி உறுதியானது, கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை, இப்படி எல்லாம் போயிட்டு இருந்த நிலைமையில இன்னைக்கு இதுக்கு ஒரு வந்து முடிவு வந்திருக்கு. ஒட்டுமொத்தமாகவே முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதுதான் என்னன்றதை பின்னாடி பார்ப்போம், என்ன முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. அப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட எங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு பிரிஞ்சு வந்த ஏடிஎம்கே இன்னைக்கு தன்னோட பாணியிலே, அதாவது எடப்பாடி அவர்களோட தன்னுடைய பாணியிலே போய் amitshah கிட்ட அடிபணிஞ்சிருக்காரு அப்படிங்கிறதா முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் இது ஒன்றும் புதுசாக ஒரு ஆச்சரியக்குரியமான விஷயம் இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் இதை தான் எதிர்பார்த்து இது நடக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். அந்த அடிப்படையில் இது வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் திருமாவளவன் கூட திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருப்பாரு, காலைல வந்து சொல்லியிருப்பாரு, கண்டிப்பாக கூட்டணி வந்து ஏடிஎம்கே இல்லாமல் பாஜக வந்து தேர்தலை சந்திக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த அடிப்படையில் அது நிதர்சனம் ஆயிட்டு இப்போ திருப்பியும் கூட சொல்லியிருப்பாரு, இது எதிர்பார்த்ததா அப்படின்னு. பல செய்தி ஊடகங்கள், பல பத்திரிகையாளர்கள், பல மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து எல்லாரும் முன்கூட்டியே கணிச்ச ஒன்று தான். அதே மாதிரி இன்னொன்று நடந்திருக்கு. என்னது, தமிழ்நாட்டோட மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து கிடையாது அப்படிங்கிறது திட்டவட்டமாயிருச்சு. அதாவது இன்னைக்கு வேட்புமனு தாக்கல், நாளைக்கு அறிவிக்க வேண்டிய தலைமை பதவியை இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு தலைமை அறிவிக்கிறதா இருந்துச்சு. அந்த அடிப்படையில் அண்ணன் போஸ்ட்ல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தேர்வாயிருக்காரு அப்படிங்கிறதான். இப்போ அடுத்தடுத்து இரண்டு சம்பவங்கள் உடனே உடனே நடந்திருக்கு. இது மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில் யாருக்கு மாற்றம், எதுக்கு மாற்றம் அப்படின்னா, ஏடிஎம்கே கூட்டணிக்கு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று காத்துட்டு இருக்கு ஏடிஎம்கேக்கு. அதாவது ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இல்லாமல் போறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிகுறி. ஒரு வாட்டி கூட்டணி வச்சதுலேயே பாதி க்ளோஸ், எல்லாருமே பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு இப்போ அடுத்த வாட்டி கூட்டணி அவ்வளோதான். அடுத்த வாட்டி எடப்பாடிலாம் இருக்க கூட நிறைய காமெடி மீம்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அம்மாவின் ஆசி பெற்ற சின்ன ரெட்டலை அப்படின்னு போடுறாங்க. இப்போ வந்து amitshahவின் ஆசி பெற்றதுன்னு நிறைய பேர் வந்து ட்ரெண்டிங்காக வந்து மீம்ஸ் கமெண்ட்ஸ்லாம் போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து அவருக்கே உரிய பாணியில போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போ அந்த பிரஸ் மீட்ல, அந்த கூட்டணி அறிவிச்ச பிரஸ் மீட்ல amitshah என்ன பேசுறாரு குறிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே வந்து ஊழல் பண்ணுது, சமஸ்கிருத எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்புன்னு இப்படின்னு இதை சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கு. இப்போ அந்த பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீட்டை பற்றி கேள்வி கேட்குறாங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு இருக்கு, நீட்டுக்காக வந்து ஒன்றிய அரசு வந்து எகேன்ஸ்டா இருக்குன்னு கேட்கும்போது இதெல்லாம் வந்து டிஎம்கே வந்து அரசியல் அரசியல் பண்றதுக்காக வந்து பண்ணிட்டு இருக்கு, மக்களை ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்னு amitshah அவர்கள் பதில் சொல்றாரு. அப்புறம் குறிப்பா வந்து உங்க கட்சியில இருந்த ஏ ஓபிஎஸ் இவர்களோட நிலைமை என்னன்னு கேட்டால் அவர்களும் இருக்கிறாங்க, எல்லாரோடும் ஒருமனதா தேர்வு செய்யப்பட்டதா தலைமை, அதாவது திரு எடப்பாடி அவர்களோட தலைமையில வந்து கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில கூட்டணி உறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் பேசக்கூடிய இப்படியேப்பட்ட விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது இந்த கூட்டணி உறுதியானது இருக்கு இல்லையா, இன்னைக்கு தான் என்ன அறிவிச்சிருந்தாங்க, ரெட்டலை யாருக்கு அப்படிங்கிற வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கு, அது இன்னைக்கு தொடங்கப்படுது, பதினாறாம் தேதி போல தொடங்கப்படுது அப்படின்றத இன்னைக்கு அறிவிச்சிருந்தாங்க. அது வெளிப்படையான விட கூட மிரட்டல் தான் அப்படின்னு பல மிரட்டல் இருக்கு. சின்னத்தல் மூலயமாக மிரட்டுறது, இடி விட்டு மிரட்டுறது, இப்படி பல மிரட்டலின் அடிப்படையில் எடப்பாடி அவர்கள் போய் சரணடைஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ கூட்டணி குறித்து கூட்டணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூட ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரிஞ்சு வந்த வந்ததுக்கப்புறம் கூட என்ன சொல்லியிருந்தாங்க, பாஜக அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது நிறைய வாய் பேசின திரு பட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு போய் சரணடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு. குறிப்பா தொகுதி மறுசீரமைப்பு வந்து ஆதரிக்கிறோம், தொகுதி மறுசீரமைப்பு வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து பேசிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியாளர் பத்திரிகை செய்தியாளர் கே கேட்கும் போது இப்போ வந்து கூட்டணி அமைச்சிருக்கீங்க, நீங்க முரண்பாடா இருக்குன்னு கேட்கும் போது அதை பத்தி நாங்கள் குறிப்பா பேசி தீர்த்துப்போம், நாங்கள் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ப்ரீ பிளான்ட்டா வந்து பதில் வச்சிருந்து நல்லா முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதான். இப்போ இந்த அடிப்படையில் இந்த கூட்டணியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபத்தி ஆறுல வந்து சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இன்னும் வந்து இந்தியா கூட்டணி இருக்கு, இந்த கூட்டணி அலைன்ஸ் என்ன நடக்க போகுது, புதிதாக வர விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, இப்படி பல முனையில நிறைய போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பேச்சுவார்த்தை கூட அடிப்படுது, நாம் தமிழர் கட்சி வந்து திருப்பி வந்து பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில வந்து சேர்ந்துரும் அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் உண்மையா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா போயிட்டு லாஸ்ட் தேர்தல் நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சீமான் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு, amitshah வந்து சந்திக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல பேச்சுகள் உள்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு மேற்குள்ள பல அரசியல் மாற்றங்கள், பல திடுக்கிடு தகவல்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில இப்படி பயந்து இப்படி மிரட்டி இப்படி ஆட்சி கட்சியை பிடிச்சாலும் அப்படி போயிட்டு ஏடிஎம்கேல போய் சேர்ந்தாலும் இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்னன்னா, தமிழகத்துல கால் ஊன்றதற்கு ஏற்கனவே ஆல்மோஸ்ட் அதை முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பிஜேபி ஏற்கனவே ஏடிஎம்கே ஒழிச்சு கட்டிட்டாங்க, ஆல்மோஸ்ட் பாதி அவுட்டு தான், இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறதா அதை மிச்சம் மீதி அவுட் பண்றதா இப்போ அவங்களோட ஒற்றை இலக்கா இருக்கு. அந்த அடிப்படையில் தான் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்போ இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இதில் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கண்டிப்பாக வந்து பிஜேபி ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சியை அழிச்சிட்டு அது பிஜேபியோட செல்வாக்காக மாற்றிக்கணும், தன்னோட செல்வாக்கு இங்கே தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற முக்கிய ஒரு நோக்கம் இருக்குது. ஏன்னா பிஜேபியால் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியல, எது பண்ணாலும் அவனோட பிஜேபியோட அரசியல் இங்கே வந்து எடுபடலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இப்படி பல ரூட்டை பிடிச்சி பார்த்து இப்போ லாஸ்ட்டில் திருப்பி ஏடிஎம்கேவோடய போய் கூட்டணி வச்சு ஏடிஎம்கே மிரட்டி உருட்டி அடிப்பணியை செய்து திருப்பி கூட்டணி அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணியானது ஒரு மிரட்டலின் அடிப்படையில் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியும், யார் கேட்டாலும் சொல்லுவாங்க பல இடி ரைடு இப்படின்னு எல்லாமே வந்து இடி பல துறைகளை கையில் வைத்துக்கொண்டு ஒரு மிரட்டி வந்து கூட்டணி அமைச்சிருக்குங்கிறதா பல அரசியல் தலைவர்கள் அதை தான் சொல்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் அந்த கூட்டணியானது அமைஞ்சிருக்கு. நாளைக்கு அறிவிக்கக்கூடிய அறிவிக்கிறோம்னு சொல்லி இந்த மாநில தலைவருமே இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு. மாநில தலைவர் மாற்றப்பட்டுட்டாரு. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து மத்தியில் தேவைப்படுறாரு. அவரோட உழைப்பு வந்து எங்களுக்கு ச அச அதாவது பெரும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நாங்கள் மத்தியில் அவரை வச்சு பயன்படுத்திப்போம் இப்படின்னு பல தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக வந்து நிறைய அந்த பத்திரிகையாளர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. எம்எல்ஏ, அதாவது பிஜேபியோட எம்எல்ஏக்கெல்லாம் எம்பிக்கெல்லாம் வந்து சீட்டு தருவீங்களா, மந்திரி ஆவாங்களா, எம்எல்ஏலாம் மந்திரி ஆவாங்களா, அதாவது பிஜேபியோட எம்எல்ஏக்கள் மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பப்பட்டதுக்கு எல்லா கேள்விகளுக்கும் கூட்டணி உறுதியாயிருக்கு. தேர்தல் நேரத்தில் இதை பற்றி நாங்கள் பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு எல்லாத்துக்குமே இந்த ஒற்றை பதிலாக தான் திரு amitshah அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் நம்ம எதிர்பார்த்தபடி இதுதான் நடக்கும்னு நிறைய எல்லாருமே தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் யூகிச்சிருந்த அடிப்படையில் கூட்டணி உறுதியாச்சு, இது அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறதா. அந்த அடிப்படையில் இரட்டை நோக்கங்களோட இருக்குது அப்படிங்கிறதா. பிஜேபி ஏடிஎம்கே ஒழிச்சு கட்டிட்டு தன்னுடைய பலத்தை இங்கே ஸ்ட்ரென்தன் பண்ணணும், கட்சி ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் தன்னுடைய ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பை வச்சுட்டு பலப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த நோக்கத்தில் மொத்தமாக வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஒரு புதிய ஒரு ரூட்டு தான் அப்படிங்கிறது தான் இது முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் இன்னும் இதை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் இன்னும் நிறைய பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போது இவ்வளோதான். இன்னும் வந்து இப்போ அப்படி சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. இப்போ இன்னும் இந்த கூட்டணி எக்ஸ்பேண்ட் ஆகுமா, இன்னும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் தமிழ் கட்சி வந்து இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் வந்து அவரோட பொதுக்குழு கூட்டத்தில் வந்து சொல்லியிருப்பாரு, ரெண்டே பேருக்கு தான் எலெக்ஷன், ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் எந்த தோணியில சொல்லியிருந்தாலும் தெரியல. உண்மையுமே பாஜகன்னு ஒன்று உள்ள வந்ததுக்கப்புறம் ஏடிஎம்கேன்னு ஒன்று இல்லாம போயிருச்சு, பாஜகவுக்கு இங்க வந்து ஸ்ட்ரென்தன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இனிமே அப்படி ஒரு சூழல் உருவாகுமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இன்னும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகள் இன்னும் தமிழக வெற்றி கழகத்துல வந்து எங்கேயுமே வந்து பேச்சு எடுத்துக்கல. இன்னும் தேர்தல் இருக்கிறதுக்கு சரியாக இன்னும் வந்து ஒரு வருஷம் இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இப்படி கூட்டணியானது அடுத்தடுத்த கூட்டணி அறிவிப்பு, அடுத்தடுத்த அரசியல் சம்பவங்கள் வந்து இன்னும் நிறைய நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான சம்பவமா இன்னைக்கு வந்து ரெண்டு முக்கிய அரசியல் சம்பவமா அதை பார்க்கப்படுது அப்படிங்கிறதா. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.